Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க. ரொம்ப சாஃப்டாக நல்லா ஃப்ளஃபியாக தேங்காய் சட்னியோட சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு இட்லி. மாவு அரைக்கலை, அதனால் பூஜைக்கு வாங்கின பொரி வந்து கொஞ்சம் கூடுதலாகவே வாங்கியிருந்தேன். என்ன அப்படின்னா மசாலா பொரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூடுதலாகவே பொரி வாங்கியிருந்தேன். அந்த பொரி வச்சு தான் இன்றைக்கி நல்லா ஃப்ளஃபியான இட்லி பண்ண போகிறோம். அதுவும் அந்த இட்லி நல்லா ஸ்பாஞ்சியாக ஃப்ளஃபியாக பண்ணுறது எப்படின்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்டாக ஒரு பொருள் இதோட ஆட் பண்ணுவேன். ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூட பொ பொருள் தான் ஆட் பண்ண போகிறாங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதில் மூணு டம்ளர் அளவுக்கு பொரியை சேர்த்துக்க போகிறேன். பொரி வந்து இப்போ இந்த மூணு டம்ளர் அளவு நான் பொரி சேர்த்து கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து பண்ணினதில் மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு இட்லி வந்துச்சு. நல்லா சுல்லுன்னு தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபிங்க. வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பொரியை தண்ணி விட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடலாம். அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு நல்லா ஊறி வந்துடும். இப்போ இப்படியே விட்டுடலாம். இதுக்கு அடுத்ததை நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இது நல்லா ஊறி வந்துடும். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எதை யூஸ் பண்ணுறீங்களோ, என்ன குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியும் போதே நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் கடலைப்பருப்பு சேர்த்தாலும் சரி, அல்லது வறுத்த நிலக்கடலை சேர்த்தாலும் சரி, அல்லது முந்திரி பருப்பு உடச்சி சேர்த்தாலும் சரிங்க, உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கடலைப்பருப்பு கொஞ்சம் செவந்து கடுகும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த ஸ்டேஜில் இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன். பொடியாக நறுக்கினா கருவேப்பிலை, பொடியாக நறுக்கினா ஒரு நாலு பச்சை மிளகா, இதையும் சேர்த்து எண்ணெயில் வ வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம டம்ளரில் மூணு டம்ளர் அளவுக்கு பொரி எடுத்து ஊற வச்சுருந்தோம். அதே டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துக்கோங்க. ரோஸ்டட் ரவா தான், ஆனாலும் எண்ணெயில் சேர்த்து நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணும்போது இன்னும் நல்லா ஃப்ளேவராக இருக்கும், இட்லியும் நல்லா இருக்குங்க. ரவையை வறுக்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா உதிரி உதிரியாக வந்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இங்கே ஊற வச்சுருந்தோம் இல்லையா பொரியை, இதை தண்ணியிலேருந்து பிழிஞ்சு ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா பொரி வந்து உங்களுக்கு ரொம்ப ஊறி மாவு மாவாக ஆகிடும். அதனால் ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும், அஞ்சு நிமிஷம் கூட அதிகம்தான், ஒரு மூணு நிமிஷம் மட்டும் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி தண்ணியிலேருந்து அந்த பொரியெல்லாம் நல்லா வடித்து மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கோங்க.
இந்த பொரி வச்சு செய்யக்கூடிய இந்த இட்லியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பொரி பொரியை ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றி எடுத்ததுக்கப்புறம் புளிப்பில்லாத தயிர் மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்க்கணும். நான் இன்றைக்கி பேக்கெட் தயிர் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பேக்கெட் தயிர் எடுத்தாலும் சரி, வீட்டில் உர ஊற்றின தயிராக இருந்தாலும் சரி, ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, அதிகம் சேர்க்க வேண்டாம். இதுக்கு நம்ம பத அந்த மாவு பதம் வந்து பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் அரைச்ச பொரியை சேர்த்துடுங்க. கையில் எடுக்கும்போது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், பந்து மாதிரி இருக்கணும். அதனால தான் தண்ணி வந்து முதல்ல நான் சேர்க்க வேண்டாம் அப்படின்னு தயிர் விட்டு நல்லா அரைக்கும் போதே நல்லா பந்து மாதிரி அரைப்பட்டு வந்துடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச இந்த மாவோட வறுத்து வச்ச ரவையும் தாளிப்பையும் சேர்த்துடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நல்லா ஆறினதுக்கப்புறம் சேர்த்தோம் அப்படின்னா அந்த கட்டி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தா அந்த தாளிப்பு சட்டியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதையும் மாவோட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும்போது கவனமாக சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கின மல்லித்தழையும் சேர்த்து கரண்டி விட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இப்படியே இட்லி ஊற்றினோம் அப்படின்னா கொஞ்சம் கல் மாதிரி தான் இட்லி இருக்கும். இதை நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக ஆக்கிறதுக்கு நான் ஒரு பொருள் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் கடையில். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈனோ தாங்க. இந்த ஈனோ சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் மாவு வந்து நல்லா உப்பி வரும். அதே சமயத்தில் இட்லியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஈனோ சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, கவனமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து உங்களோட ஆப்ஷனல் தான். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், க்ரீனு எல்லோ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக நான் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மாவை ஊற விட்டுருங்க. கரெக்டாக அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுட்டோம் அப்படின்னா அந்த ரவை வந்து நல்லா ஊறி வந்திருக்கும். அதே சமயத்தில் நம்ம ஈனோ சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா மாவு பொங்கி வரும். இப்போ மூடி போட்டு ஓரமாக மூடி வச்சிடலாம். ஒரு வேளை உங்கள்கிட்ட ஈனோ கிடைக்கல அப்படின்னா ஆப்ப சோடா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி ஊறினதுக்கப்புறம் திருப்பியும் கரண்டி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இட்லி ஊற்றுறதுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தண்ணி நல்லா கொதிக்க விட்டுருக்கிறேன். நம்ம இட்லி வந்து நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி த இட்லி ஊற்றுற தட்டாக இருந்தாலும் சரி, அல்லது எண்ணெய் மாதிரி துணி போட்டு இட்லி ஊற்றுற மாதிரி இருந்தாலும் சரி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஊற்றிட்டு நம்ம நல்லா தள தளன்னு கொதிக்கிற இட்லி ப பாத்திரத்தில் வைக்கணும். எப்போவுமே இட்லி வந்து உங்களுக்கு நல்லா பொங்கி வரணும் அப்படின்னா தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இட்லி ஊற்றி இந்த மாதிரி தட்டு வச்சு மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சு இட்லியை வேக வைங்க. பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம், இட்லி நல்லா வெந்திருக்குங்க.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு வெந்திருக்குதா இல்லையான்னு பார்க்கறதுக்கு ஒரு கத்தியை தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி இட்லிகளை குத்தி பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டாமல் வரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே தட்டிலேருந்து இட்லி எடுக்க வேண்டாம், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். இப்போ இட்லி தட்டை எடுத்து ஒரு தட்டில் வச்சுட்டு நல்லா மேலே தண்ணி தெளிச்சிட்டோம் அப்படின்னா அந்த இட்லி துணியில் கொஞ்சம் கூட இட்லி ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் மேலே நல்லா நார்மல் வாட்டரை தெளித்து விட்ருக்குறேன். இப்போ எடுக்கும்போது பாருங்கள், கொஞ்சம் கூட துணியில் இட்லி வந்து ஒட்டியிருக்காது. நல்ல ஸ்பாஞ்சியான ஃப்ளஃபியான நல்ல ஒரு சூப்பரான இட்லி ரெடி ஆகிடுச்சு. நல்ல ஒரு கார சட்னியோட தேங்காய் சட்னியோட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய ஃபேஸ்புக் இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. சுவையான இட்லி வந்து ரெடி ஆகிடுச்சு. மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி.